மகிழ்ச்சியின் வணக்கம், புத்துணர்ச்சியின் வணக்கம், அன்பான வணக்கங்கள். பொதுவாக எல்லோரும் சொல்கிற கருத்து கேள்விப்பட்டிருப்பீங்க, தானம் சிறந்தது. அதில் பல பேர் பல மாதிரி சொல்லுவாங்க. தானத்தில் சிறந்தது வந்து கண் தானம், தானத்தில் சிறந்தது வந்து இரத்த தானம், தானத்தில் சிறந்தது வந்து உடல் உறுப்பு தானம், தானத்தில் சிறந்தது அன்னதானம். இப்படி பல விதமான தானம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம எல்லாத்தையும் கடைப்பிடிக்கிற நம்ம இன்னொரு தானத்தையும் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் நிதானம். அந்த தானம் நிதானம். இந்த நிதானத்தை வந்து இப்போ யாருமே அவ்வளோவா கடைப்பிடிக்கிறது இல்லை. நம்ம அதை வந்து வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்குறது இல்லை. இந்த நிதானத்தை நம்ம வந்து கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நமக்கு நல்ல நிறைய உடலில் வந்து வலு கிடைக்கும், அமைதி இருக்கும் மனசில். நம்ம வந்து ரொம்ப யோசித்து முடிவெடுக்கும் போது அது நல்ல விதமான முடிவாக இருக்கும். ஸோ நிதானத்தை வந்து நம்ம கடைப்பிடிக்காமல் போனோம்னா பல விதமான இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பல விதமான இன்னல்கள், இடைஞ்சல்கள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் போன்ற பலவிதமான போராட்டங்கள் வாழ்வில் நடைபெறுது. நிதானமே பிரதானம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கடைப்பிடிக்கிற அத்தனை தானத்துலேயும் முக்கியமாக இந்த நிதானத்தையும் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பலவிதமான போராட்டங்கள் வந்து நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். தேவையில்லாத மனக்குழப்பங்கள்லேருந்து நீங்கள் வந்து விடுவிக்கப்படுவீங்க. உங்கள் வாழ்வில் வந்து மகிழ்ச்சியை நீங்கள் வந்து அனுபவிக்கலாம், இன்பத்தை சுவைக்கலாம். எனவே அனைவரும் வந்து நிதானத்தை கடைபிடியுங்கள். நிதானமே பிரதானம். உன்னை போல் பிறரையும் நேசி, பேசுமுன் கொஞ்சம் யோசி. அனைவருக்கும் வணக்கம். Anbu Arakkan.